Welcome to காலத்தை வென்றவர் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, சில நாட்களுக்கு முன் திருமதி sarojadevi அவர்கள் காலமாகிவிட்டார். இவர் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் மூலம் நாடோடி மன்னன் திரைப்படத்தில் முதன் முதலாக கதாநாயகியாக அறிமுகமானார். பின்பு புரட்சித் தலைவருடன் 26 படங்களில் நடித்த sarojadevi புரட்சித் தலைவருடன் ஏற்பட்ட அவரது நினைவுகளை ஒரு வீடியோவில் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவை இப்போ ப்ளே பண்ணுறேன், எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்தை தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு காலத்தை வென்றவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you all.
உங்களுடைய எல்லாருடைய இதயத்திலும் என் அன்பு தெய்வம் mgr-ஐ பார்க்கிறேன். இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு காரணம் வைகோ சார் அவர்கள். அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நான் ரொம்ப நாளைக்கு அவர் ஒரு அரசியல்வாதின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவருக்கு கலை உலகத்தில் ரொம்ப ஆர்வம். இப்போ ரொம்ப நாளாக இருக்கு, எனக்கு ஞாபகம் இல்லை. சிவாஜி கணேசுடைய ஸ்டாம்ப் அதை வந்து வெளி எடுத்துட்டு வந்ததே வைகோ சார்.
அப்போ நான் அவருக்கு நன்றி சொல்வேன். ஏன்னா அந்த கலாட்டா வந்து மறந்துட்டேன்.
இப்போ நன்றி நன்றி நன்றி. அன்னைக்கு மினிஸ்டர் மகாஜன் ரொம்ப பேர் வந்திருந்தாங்க.
அப்போ இப்போ வந்து என்னை கூப்பிட்டு உங்களை எல்லாரையும் பார்க்குற ஒரு வாய்ப்பு அவர் எனக்கு கொடுத்தார்.
அப்போ நான் அவருக்கு என்னை அழைச்சிருந்தார் பெங்களூர்லேருந்து, நீங்கள் வரணும், சிவாஜியோட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு.
இல்லைன்னா நான் உங்களை பார்க்கவே முடியாது.
அப்போ நான் அவருக்கு நன்றி சொல்ல, ஏன்னா அந்த கலாட்டா வந்து மறந்துட்டேன்.
நீங்கள் என்ன டிவியில் ராத்திரி 10 மணிக்கு அந்த இதில் பார்க்குறீங்க, டிவியில் எல்லாம் mgr பாட்டு, என் பாட்டு, எல்லா பாட்டும் பார்க்குறீங்க.
இப்போ நன்றி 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 வைகோ சார்.
எங்கே நான் வந்தாலும் எல்லாரும் அம்மா ராத்திரி உங்களுடைய mgr பாட்டு பார்த்துட்டு தான் நாங்கள் தூங்க போகிறோம்.
அப்போ இப்போ வந்து என்னை கூப்பிட்டு உங்களை எல்லாரையும் பார்க்குற ஒரு வாய்ப்பை அவர் எனக்கு கொடுத்தார்.
அது ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு என்னமோ அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நல்லா தூக்கம் வருது அப்படி என்று சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு mgr எனக்கு இந்த பேர் வாங்கி கொடுத்துருக்காரு.
இல்லைன்னா நான் உங்களை பார்க்கவே முடியாது. நீங்கள் என்ன டிவியில் ராத்திரி 10 மணிக்கு அந்த இதில் பார்க்குறீங்க, டிவியில் எல்லாம் mgr பாட்டு, என் பாட்டு, எல்லா பாட்டும் பார்க்குறீங்க. எங்கே நான் வந்தாலும் எல்லாரும் அம்மா ராத்திரி உங்களுடைய mgr பாட்டு பார்த்துட்டு தான் நாங்கள் தூங்க போகிறோம்.
சில விஷயங்கள் சொல்கிறேன் நான், எல்லாரும் சொல்லியிருக்காங்க. திருடாத படத்தில் நான் ஆக்ட் பண்ணும்போது அப்போல்லாம் அவர் வெறும் ராஜா ரோல் தான் ஆக்ட் பண்ணுவார்.
அது ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு என்னமோ ஒரு அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நல்லா தூக்கம் வருது அப்படி என்று சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு mgr எனக்கு அந்த பேர் வாங்கி கொடுத்துருக்காரு.
திருடாத படம் தான் அவர் இந்த சோஷியல் வேஷம் போட்டுட்டு ஆக்ட் பண்ண படம். அதில் வந்து எங்கள் அண்ணாவுடைய ஃபோட்டோ வந்து கிளாஸ் உடஞ்சிருக்கும்.
சில விஷயங்கள் சொல்கிறேன் நான், எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
நான் அங்கிருந்து வந்து நான் அந்த ஃபோட்டோவை சுற்றி சுற்றி மேலே டான்ஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
திருடாத படத்தில் நான் ஆக்ட் பண்ணும்போது அப்போல்லாம் அவர் வெறும் ராஜா ரோல் தான் ஆக்ட் பண்ணுவார். திருடாத படம் தான் அவர் இந்த சோஷியல் வேஷம் போட்டுட்டு ஆக்ட் பண்ண படம்.
அப்போ அங்கே இந்த கிளாஸ் பீசஸ் எல்லாம் கிடக்கும். அது வந்து என் காலில் குத்திட்டு ரத்தம் கொட்டிட்டு இருக்கும்.
அதில் வந்து எங்கள் அண்ணாவுடைய ஃபோட்டோ விழுந்து கிளாஸ் உடஞ்சிருக்கும்.
ஃபர்ஸ்ட்டு பிக்சர் எனக்கு அவரோட mgr-ஓட.
நான் அங்கிருந்து வந்து நான் அந்த ஃபோட்டோவை சுற்றி சுற்றி பண்ணும்போது mgr வந்தார், இங்கே உட்கார்ந்தாரு, பார்த்தாரு, பார்த்த ரத்தம் கொட்டுது, இங்கே வாமா அப்படின்னாரு.
அப்போ எனக்கு பயம் சொல்கிறதுக்கு, ஒன்றும் சொல்லாமல் இந்த ரத்தத்தோடு நான் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ அங்கே இந்த கிளாஸ் பீசஸ் எல்லாம் கிடக்கும். அது வந்து என் காலில் குத்திட்டு ரத்தம் கொட்டிட்டு இருக்கும்.
நான் பயந்து போயிட்டேன். ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கிட்ட போனேன்.
ஃபர்ஸ்ட்டு பிக்சர் எனக்கு அவரோட mgr-ஓட. அப்போ எனக்கு பயம் சொல்கிறதுக்கு ஒன்றும் சொல்லாமல் இந்த ரத்தத்தோடு அப்படியே டான்ஸ் பண்ணும்போது mgr வந்தார், இங்கே உட்கார்ந்தார்.
அன்னைக்கு நான் சூப்பர் ஸ்டார் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த வேல்யூ கிடையாது எனக்கு. அந்த படத்தில் தான் நடிக்க ஆரம்பித்தேன். அப்போ என்னை கூப்பிட்டு அவர் காலை அப்படியே தூக்கி அவர் தொடை மேலே வச்சுட்டு அவருடைய பேண்ட் பையிலேருந்து கர்ச்சீஃப் எடுத்து தண்ணி கொண்டு வா அப்படின்னு ஒரு பாய் சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து அது ஈரம் பண்ணி என் காலில் பேண்டேஜ்.
பார்த்தாரு, பார்த்த ரத்தம் கொட்டுது, இங்கே வாமா அப்படின்னாரு. நான் பயந்து போயிட்டேன். ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கிட்ட போய் அன்னைக்கு நான் சூப்பர் ஸ்டார் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த வேல்யூ கிடையாது எனக்கு. அந்த படத்தில் தான் நடிக்க ஆரம்பித்தேன்.
இப்போ நான் அவரோட நடித்து பல படங்களை நான் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் பண்ணியிருந்தாருன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அப்போ என்னை கூப்பிட்டு அவர் காலை அப்படியே தூக்கி அவர் தொடை மேலே வச்சுட்டு அவருடைய பேண்ட் பையிலேருந்து கர்ச்சீஃப் எடுத்து தண்ணி கொண்டு வா அப்படின்னு ஒரு பாய் சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து அது ஈரம் பண்ணி என் காலில் பேண்டேஜ் போட்டார்.
அன்னைக்கு நான் ஒரு சாதாரண கேர்ள், எனக்கு அது பண்ணார் பாருங்க. அன்னைக்கே எனக்கு அவங்க தாயை விட தெய்வத்தை விட மேலான தெய்வம் mgr தான்.
இப்போ நான் அவரோட நடித்து பல படங்களை நான் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கப்புறம் பண்ணியிருந்தாருன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அவர் மனிதரா பிறந்து தெய்வமா மாறணும்.
அன்னைக்கு நான் ஒரு சாதாரண கேர்ள், எனக்கு அதை பண்ணார் பாருங்க.
இன்னைக்கு இத்தனை வருஷங்கள் ஆனா கூட நீங்க எத்தனை பேர் எவ்வளோ நேரமா அவரை பத்தி கேட்டுட்டே இருக்கீங்க.
அன்னைக்கே எனக்கு அவங்க தாயை விட தெய்வத்தை விட மேலான தெய்வம் mgr தான்.
அப்படின்னா அவருடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும்.
அவர் மனிதராக பிறந்து தெய்வமாக மாறணும்.
இதே மாதிரி நிறைய விஷயங்களை அவரை பற்றி நான் சொல்லணும். அப்புறம் வந்து நான் விடிவெள்ளி படத்தில் ஹோல் நைட் I was working.
இன்னைக்கு இத்தனை வருஷங்கள் ஆனால் கூட நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ நேரமாக அவரை பற்றி கேட்டுட்டே இருக்கீங்க.
காலையில் 7 மணிக்கு தான் ஷூட்டிங் ஃபினிஷ் ஆச்சு. அது எந்த சீனும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது.
அப்படின்னா அவருடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும். இதே மாதிரி நிறைய விஷயங்களை அவரை பற்றி நான் சொல்லணும்.
அப்போ நான் வந்து அந்த நெருப்பில் மாட்டிக்கிட்டு சிவாஜி வந்து என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வர்றார்.
அப்புறம் வந்து நான் விடிவெள்ளி படத்தில் whole night I was working.
எல்லாம் கறி பூசிருக்கு, ஒரே எல்லா கை எல்லாமே இது.
காலையில் 7 மணிக்கு தான் ஷூட்டிங் ஃபினிஷ் ஆச்சு. அது எந்த சீனும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது.
அப்போ நான் திருடாத ஷூட்டிங்கு 7 மணிக்கு. நான் வீட்டுக்கு ஓடி போய் சீக்கிரம் குளிச்சு மறுபடியும் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வரதுக்குள்ளே அந்த ஃப்ளோர்
அப்போது நான் வந்து அந்த நெருப்பில் மாட்டிக்கிட்டு சிவாஜி வந்து என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவார். இங்கெல்லாம் கறி பூச்சிருக்கு, ஒரே எல்லா கை எல்லாமே இது. அப்போ நான் திருடாத ஷூட்டிங்கு 7 மணிக்கு நான் வீட்டுக்கு ஓடி போய் சீக்கிரம் குளிச்சு மறுபடியும் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வரதுக்குள்ளே அந்த ஃப்ளோருக்கு வெளியில mgr உட்காந்து நான் வந்தே பாருங்க, அப்படியே உயிர் போயிடுச்சு. அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு ஓடிட்ட உள்ளே ஃப்ளோருக்குள்ளே ஓடி போய் உள்ளே போன உடனே அப்புறம் ஷார்ட் ரெடி வாங்க அப்படி mgr வந்தார். அந்த பாட்டிற்கு திருடாத படத்தில் டுயட் சாங் 2 பேருக்கு என் அருகே நீ இருந்தால் அப்படின்ற பாட்டு. ஸோ டைரக்டர் ஸ்டார்ட்டுன்னு நான் இப்படி கையை தலையை வச்சுட்டு என் அருகே நீ இருந்தால் அப்படின்னு பாடிட்டு இருக்கேன். அவர் என்னம்மா இது லவ் சீனு, இது என்ன இப்படி பாடினா எப்படியம்மா இல்லைங்க, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் இந்த மாதிரி நைட் ஷூட்டிங் பண்ணிட்டு எனக்கு எல்லாமே தெரியும். நீ வந்து நைட் ஷூட்டிங் பண்ணி அங்கே அடையாறில் உங்கள் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்து மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் அங்கே பார்த்தாச்சு, பேசியாச்சு, நான் அப்போவே அதை மறந்துட்டேன். இப்போ நீ ஒழுங்காக லவ் சீனை ஆக்ட் பண்ணணும். அதுதான் அவருடைய பெருத்தல். எவ்வளோ சீக்கிரம் அதை மறந்தார். சில பேரோ கடவுளை ஏதோ சின்ன விஷயம்னா அதை இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர் மட்டும் அந்த நேரத்தில் அது சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நான் நிறைய படம் அவரோட ஆக்ட் பண்ணியிருக்கனாலே நிறைய விஷயங்கள் நான் நிறைய இடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்களோ இல்லையோ, அவங்க எல்லாம் கேட்டுக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கணும். இன்னொரு படம் நம்ம வீரப்பண்ண, ஆர்.எம். வீரப்பண்ணாவுடைய படம் நான் ஆணையிட்டால், அதில் வந்து மேலே மேலே போகிறோம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். குடிச்ச மாதிரி நம்ம அந்த சுஷீலா குடிச்ச மாதிரியே பாடியிருப்பாங்க. எனக்கே ஒரு சந்தேகம், குடிச்சிருந்தாங்களோ என்னமோ அந்த மாதிரி பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு நான் mgr நைட் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், பிரியாணி வரும். வந்த உடனே இங்கே வாமா சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு? பிரியாணி. ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமை, நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் ஆஞ்சநேயர் கும்பிடுறோம், அதனால நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. சரி, ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கு. 12 மணி ஆச்சு. இந்தம்மா 12 மணி முடியுது, இப்போ வா பிரியாணி சாப்பிடுங்க. ஐயையோ, காலையில் 6 மணிக்கு சூரியனை பார்த்தா அதுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமை வரும், இன்னைக்கு சனிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஆனால் ஒன்று அது எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவார், மற்றவங்களோட சொல்லுவார், இந்த பொண்ணு சின்ன பொண்ணு என்ன அழகாக அவங்க அம்மா சொல்கிறத அவ்வளோ ஃபாலோ பண்ணுறாளே, உண்மையிலே பாராட்டணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் வந்து படகோட்டி படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து மலையாளத்தில் ஷூட்டிங்கு. அங்கே போனால் ஒரு மீன் குழம்புன்னு ரொம்ப பிடிக்கும். அப்போ நாங்கள் அங்கே போயிருக்கும்போது மீன் குழம்பெல்லாம் வந்தது, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா சாப்பிடல. நான் பார்த்துட்டே இருந்தேன், அவர் ஏன் இவர் சாப்பிடவே இல்லை, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், நான் வந்து இந்த சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவேன். கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவரை தான் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா அப்படி ஒன்றும் இல்லை, இங்கே 48 நாள் ஷூட்டிங் இருக்குது, 48 நாள் நான் மீன் சாப்பிட போகிறதில்ல, வெறும் சாம்பார் அது இது சாப்பிட்றேன். அப்போது எனக்கு டெய்லி அவரே வாட்ச் பண்ணுவேன், இவர் ஏதாவது சாப்பிடுவாரா சாப்பிடுவார் அப்படின்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் 48 நாள் அவர் அந்த மீன் குழம்பு சாப்பிடவே இல்லை.
நான் எதுக்கு இதை சொல்கிறேன், நான் அவரை கேட்டேன், ஏன் நீங்கள் 48 நாள் சாப்பிடவே இல்லை அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்னையே நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை நான் சோதிச்சுக்கிறேன். அதெல்லாம் நம்ம ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். அதனால தான் அவர் தெய்வமாக எல்லார் மனதிலையும் இருக்காரு, எல்லா தமிழ் மக்கள் இதயத்திலும் குடியிருக்காரு. எங்கெங்க தமிழர்கள் இருக்கிறார்களோ இந்த உலகம் பூரா mgr இருக்கார். நான் அவரோட இத்தனை படங்கள் ஆக்ட் பண்ணது உண்மையிலேயே நான் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கணும். அவரால் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், நிறைய சொல்லி கொடுத்தாரு எனக்கு. அப்புறம் என்னுடைய தமிழை வந்து ரொம்ப ரசிப்பார் அவர். நான் சொல்வேன், ஐயோ என் தமிழ் எப்படி அதே பேசுமா, அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி பெற்றால் தான் பிள்ளை ஒரு படத்தில், அதுலேயே அவ்வளோ ஒரு மாதிரி காமெடி ரோலு. அதில் ராதாண்ணா சொல்லுவார், எனக்கு ஒரு எதிரி இருக்காங்க, யாருன்னு என்ன அந்த எதிரில் குடிசை போட்டிருக்கானே அவனுடைய எதிரி, அவன் இங்கிருந்து போகிற வரைக்கும் என்னுடைய இந்த மாய மந்திரில் பண்ணுறேனே அது நடக்காதம்மா அப்படின்னு. அந்த மாதிரி எத்தனை படங்கள் எடுத்தாலும் அன்பேவால நாடோடி நாடோடி அந்த இது எத்தனை படங்கள் எடுத்தாலும் ஒரு ஒரு மாறல் இருக்கும் பப்ளிக்கு. அதுதான் mgr. ஸோ நான் வைகோ சாருக்கு இங்கே எல்லாரையும் பார்த்தேன். இன்னைக்கு எல்லாரையும் நம்ம எங்கே போய் பார்க்க போகிறோம், பார்க்க முடியாது. ஏதோ வைகோ சார் தயவுனாலே உங்களையும் இங்கே உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரையும் நான் பார்த்தேன். ஆனால் நான் வந்த உடனே எல்லாரும் உங்களாலே ராமாவரம் தோட்டம் நல்லா ஆயிடுச்சு நல்லா ஆயிடுச்சுன்னு. நான் என்ன பண்ணேன் ராமாவரம் தோட்டத்துக்கு அப்படின்னு இல்லையே, இங்கே வந்து சொன்னீங்க எல்லாரும் ஒரு ரூபாயாவது கொடுத்து mgr தோட்டத்தை காப்பாற்றணும்னு. ஆனால் அது வந்து தண்ணியில் போயிட்டு இருந்தது அவருடைய பொருள் எல்லாம். நீங்கள் எப்படி சொன்னீங்களோ இருந்தா mgr அங்கே தான் சாப்பிட்டாரு, அங்கே தான் தூங்கினார், அங்கே தான் சீஃப் மினிஸ்டர் ஆனார், எல்லாம் அங்கே தான் நடந்தது. இந்த ராமாவரம் தோட்டம் இப்படி போதே அப்படின்னு நான் சொன்னேன். சாயங்காலம் நியூஸ்லேயே ஜெயலலிதா அம்மா ராமாவரம் தோட்டம் கவனிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப லேட் ஆகுது. ஆனாலும் உங்களெல்லாம் பார்த்து வைகோ சாருக்கு உங்கள் எல்லோருக்கும்.